எண்ணிக்கை அதிகாரம் இருபத்தி மூன்று பிழையாம் பாலாக்கிடம் எனக்காக எங்கு ஏழு பலிப்பீடங்களை எழுப்பும் எனக்காக எங்கு ஏழு காளைகளையும் ஏழு கிடாய்களையும் தாரும் என்றார் பிழையாம் சொன்னபடியே பாலாக்கு செய்தான் பிழையாமும் பாலாக்கும் ஒவ்வொரு பலிப்பீடத்திலும் ஒரு காளையையும் ஒரு கிடாயையும் பலியிட்டனர் பிளையாம் பாலாக்கை பார்த்து உம் எரிபலி அருகே நின்று கொள்ளும் நான் போகிறேன் அவர் எதையெல்லாம் எனக்கு காண்பிக்கிறாரோ அதை உமக்கு அறிவிப்பேன் என்றார் பின் அவர் மொட்டை மேடு நோக்கி போனார் கடவுள் பிழையாமை சந்தித்தார் பிளையாம் அவரிடம் நான் ஏழு பலிப்பிடங்களை ஆயத்தம் செய்து ஒவ்வொரு பலிப்பீடத்தின் மேலும் ஒரு காளையையும் ஒரு கிடாயையும் பலியிட்டுள்ளேன் என்றார் ஆண்டவர் ஒரு வார்த்தையை பிழையாமின் வாயில் வைத்து அவரிடம் பாலாக்கிடம் திரும்பிப் போய் இப்படியே பேசு என்றார் அவர் அவனிடம் திரும்பிப் போகையில் அவன் மோவாவின் எல்லா தலைவர்களோடும் தன் எரிப்பலி அருகில் நின்று கொண்டிருந்தான் பிழையாம் திரு கூறியது ஆறாமிலிருந்து பாலாக்கு கீழை மலைகளிலிருந்து மோவாவின் மன்னன் என்னை கொண்டு வந்துள்ளான் வா எனக்காக யாக்கோபை சபி வா இஸ்ரேலை பழித்துறை என்கிறான் கடவுள் சபிக்காதவனை நான் எப்படி சபிப்பேன் கடவுள் பழித்துரைக்காதவனை நான் எப்படி பழித்துரைப்பேன் மலைகளின் உச்சியிலிருந்து நான் அவனை நோக்குகிறேன் குன்றுகளிலிருந்து நான் அவனை பார்க்கிறேன் இதோ தனியாக வாழ்கின்றதொரு மக்கள் கூட்டம் இது வேற்றினத்தாரோடு தன்னையும் ஓர் இனமாய்க் கொள்ளவில்லை யாக்கோபின் தூசியை எண்ணிக்கையிடவோ இஸ்ரேலின் கால் பங்கை கணக்கெடுக்கவோ யாரால் இயலும் நான் நேர்மையாளர் இறப்பை அடைவேனாக என் முடிவும் அவர் போன்று இருப்பதாக பின்னர் பாலாக்கு பிழையாமிடம் நீர் என்ன எனக்கு இப்படி செய்துவிட்டீர் என் எதிரிகளை சபிக்கும்படி நான் உம்மை கொண்டு வந்தேன் ஆனால் இதோ நீர் அவர்களுக்கு ஆசி மேல் ஆசி வழங்குகிறீர் என்றான் அதற்கு மறுமொழியாக அவர் ஆண்டவர் என் வாயில் வைத்ததை பேசுவது என் கடமை கடமையன்றோ என்றார் பாலாக்கு அவரிடம் வேறொரிடத்திற்கு என்னோடு வாரும் அங்கிருந்து நீர் அவர்களில் எல்லாரையும் பார்க்காமல் அண்மையில் இருப்போரையே பார்ப்பீர் பின்பு எனக்காக அவர்களை அங்கிருந்து சபியும் என்றான் அவ்வாறே பாலாக்கு அவரை பிஸ்காவின் கொடுமுடியில் சோபிம் வயல்வெளிக்கு கொண்டு போனான் அங்கு ஏழு பலிப்பீடங்களை கட்டி ஒவ்வொரு பலிப்பீடத்திலும் ஒரு காளையையும் ஒரு கிடாயையும் பலியிட்டான் பிழையாம் பாலாக்கிடம் நான் அப்பால் ஆண்டவரை சந்திக்கையில் நீர் உம் எரிபலி அருகில் நின்று கொள்ளும் என்றார் ஆண்டவர் பிழையாமை சந்தித்தார் அவர் அவரது வாயில் ஒரு வார்த்தையை வைத்து பாலாக்கிடம் திரும்பி போய் இப்படியே பேசு என்று சொன்னார் அவர் அவனிடம் வந்தபொழுது அவன் தன் எரிபலி அருகில் நின்று கொண்டிருந்தான் மோவாபின் தலைவர்களும் அவனோடு இருந்தார்கள் பாலாக்கு அவரிடம் ஆண்டவர் என்ன உரைத்துள்ளார் என்று கேட்டான் பிழையாம் திரு உரையாக கூறியது பாலாக்கு எழுந்து கேள் சிப்போர் மகனே எனக்கு செவி கொடு பொய் சொல்வதற்கு கடவுள் மனிதன் அல்லர் மனத்தை மாற்றிக்கொள்ள ஒரு மனிதப் பிறவியும் அல்லர் அவர் சொல்லியதை செய்யாமல் இருப்பாரா அல்லது உரைத்ததை நிறைவேற்றாமல் இருப்பாரா இதோ நான் ஆசி கூறவே ஒரு கட்டளை பெற்றேன் அவர் ஆசி பொழிந்துள்ளார் அதை என்னால் மாற்றி அமைக்க இயலாது யாக்கோபில் தீங்கினை அவர் கண்டதில்லை இஸ்ரேலில் துயரத்தை அவர் பார்த்ததுமில்லை ஆண்டவராம் கடவுள் அவர்களோடு இருக்கிறார் ஓர் அரசரின் பெருமுழக்கம் அவர்களிடையே உண்டு எகிப்திலிருந்து இறைவன் அவர்களை வெளிக்கொணர்கின்றார் காண்டாமிருகத்தின் கொம்புகள் அவர்களுக்கு உண்டு யாக்கோபுக்கு எதிரான மந்திர மாயம் ஏதுமில்லை இஸ்ரேலுக்கு எதிரான குறிக்கோரல் யாதுமில்லை யாக்கோபையும் இஸ்ரேலையும் பற்றி இப்போது சொல்லப்படுவது எத்துணை அரியன ஆற்றியுள்ளார் கடவுள் இதோ ஒரு மக்களினும் அது ஒரு பெண் சிங்கம் போன்று எழும்புகிறது ஒரு சிங்கம் போன்று அது தன்னை உயர்த்துகிறது இறையை விழுங்கி கொலையுண்டதின் ரத்தத்தை குடிக்கும் மட்டும் அது படுப்பதில்லை பாலாக்கு பிழையாமிடம் ஒருபோதும் நீர் அவர்களை சபிக்க வேண்டாம் ஒருபோதும் அவர்களுக்கு ஆசி கூறவும் வேண்டாம் என்றான் ஆனால் பிழையாம் பாலாக்குக்கு மறுமொழியாக ஆண்டவர் சொல்கிறபடியெல்லாம் செய்வேன் என்று நான் உம்மிடம் சொல்லவில்லையோ என்றார் பின்னர் பாலாக்கு பிழையாமிடம் மீண்டும் வாரும் நான் உம்மை வேறோர் இடத்துக்கு கொண்டு செல்வேன் ஒருவேளை நீர் எனக்காக அங்கிருந்து அவர்களை சபிப்பது கடவுளுக்கு உகந்ததாயிருக்கும் என்றான் அஞ்சனமே பாலாக்கு பிழையாமை பெகோரின் கொடுமுடிக்கு கொண்டு போனான் அது பாலை நிலத்தை நோக்கியவாறு அமைந்திருந்தது பிழையாம் பாலாக்கிடம் எனக்காக இங்கு ஏழு பலிப்பிடங்களை கட்டும் எனக்கு இங்கு ஏழு காளைகளையும் ஏழு கிடாய்களையும் ஏற்பாடு செய்யும் என்றார் பிழையாம் சொன்னபடியே பாலாக்கு செய்து ஒவ்வொரு பலிபீடத்திலும் ஒரு காளையையும் ஒரு கிடாயையும் பலியிட்டான் இணைச்சட்டம் அதிகாரம் இருபத்தி நான்கு ஒருவன் ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவளோடு கூடிய பின் அவளது அருவறுக்கத்தக்க செயலைக் கண்டு அவள் மேல் அவனுக்கு விருப்பமில்லாமற் போனால் அவன் முறிவு சீட்டு எழுதி அவள் கையில் கொடுத்து அவளை தன் வீட்டிலிருந்து அனுப்பி விடுகிறான் அவள் அவனது வீட்டை விட்டு வெளியே சென்று வேறொருவனுக்கு மனைவியாகிறாள் இரண்டாம் கணவனும் அவளை வெறுத்து முறிவு சீட்டு எழுதி அவள் கையில் கொடுத்து அவளை தன் வீட்டிலிருந்து அனுப்பிவிடுகிறான் அல்லது அவளை தன் மனைவியாக ஏற்றுக்கொண்ட இரண்டாம் கணவன் இறந்து விடுகிறான் இந்நிலையில் அவள் தீட்டுப்பட்டுவிட்ட காரணத்தால் அவளை தள்ளி வைத்த முதல் கணவன் அவளை மீண்டும் தன் மனைவியாக ஏற்றுக்கொள்ளக் கூடாது ஏனெனில் அது ஆண்டவர் முன்னிலையில் வெறுப்பானதாகும் உன் கடவுளாகி ஆண்டவர் உனக்கு உரிமை சொத்தாக கொடுக்கும் நாட்டை நீ பாவத்துக்கு உள்ளாக்காதே ஒருவன் ஒரு பெண்ணை புதிதாக திருமணம் செய்திருந்தால் அவன் போருக்கு போக வேண்டாம் அவன் மீது யாதொரு பொறுப்பும் சுமத்தப்படலாகாது அவன் ஓராண்டு காலம் எவ்வித இடையூறுமின்றி தன் வீட்டில் இருந்து கொண்டு தன் மனைவியை மகிழ்விப்பான் மாவரைக்கும் கல்லின் கீழ்கல்லையாவது மேற்கல்லையாவது அடகாக வாங்காதே அது அவன் மனித உயிரை அடகாக வாங்குவது போலாகும் இஸ்ரேலின் மக்களாகிய தன் இனத்தாருள் ஒருவரை கடத்திக் கொண்டு போய் அவரை அடிமையாக நடத்துவதாக அல்லது விற்பதாக ஒருவன் கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த கடத்தல்காரன் சாகட்டும் இவ்வாறு உன்னிடமிருந்து தீமையை அகற்று தொழுநோயை குறித்து எச்சரிக்கையாயிரு லேவிய குருக்கள் உனக்கு கற்பிப்பது போல் அனைத்தையும் செய்வதில் மிக கவனமாயிரு நான் அவர்களுக்கு கட்டளையிட்டுள்ளவாறு செய்வதில் கருத்தாயிரு எகிப்திலிருந்து நீ புறப்பட்டு வரும் வழியில் உன் கடவுளாகிய ஆண்டவர் மிரியாமுக்கு செய்ததை நினைவில் இருத்து உனக்கு அடுத்திருப்பவருக்கு நீ ஏதாக்கிலும் கடனாக கொடுத்தால் அதற்கு அடகாக எதையும் வாங்க அவரது வீட்டினுள் நுழையாதே வெளியே நில் உன்னிடம் கடன் வாங்கியவர் வெளியே உன்னிடம் அடகை கொண்டு வரட்டும் அவர் வறியவராயின் நீ அந்த அடகை வைத்துக் கொண்டு தூங்கச் செல்லாதே மாறாக கதிரவன் மறைவதற்குள் அந்த அடகை அவரிடம் நீ திருப்பிக் கொடுத்தாக வேண்டும் அதனால் அவர் தம் மேலாடையை விரித்து படுக்கும்போது உனக்கு ஆசி வழங்குவார் உன் கடவுளாகி ஆண்டவர் முன்னிலையில் நீ ஏற்புடையவன் ஆவாய் வறியவரும் எளியவருமான கூலியாள்கள் உன் இனத்தாராயினும் சரி அல்லது உன் நாட்டில் உன் நகர்வாயிலுக்குள் உள்ள அந்நியராயினும் சரி அவரை கொடுமைப்படுத்தாதே அவரது கூலியை அந்தந்த நாளில் கொடுத்துவிடு கதிரவன் மறையும் முன்னே கொடு ஏனெனில் அவர் வறியவராயிருப்பதால் அவரது பிழைப்பு அதில் அடங்கியுள்ளது இல்லையெனில் உனக்கெதிராக ஆண்டவரை நோக்கி முறையிடுவார் அப்போது அது உனக்கு பாவமாகும் பிள்ளைகளுக்காக தந்தையரும் தந்தையருக்காக பிள்ளைகளும் கொல்லப்பட வேண்டாம் அவரவர் தம் பாவத்திற்காக கொல்லப்படட்டும் அல்லது உரிய நீதியை ஆடையை அடகாக வாங்காதே எகிப்து நாட்டில் நீ அடிமையாயிருந்ததையும் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை விடுவித்ததையும் நீ நினைவில் இருத்தி இவற்றை செய்யும்படி நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் உன் வயலில் விளைச்சல் அறுவடை செய்யும்போது அரிக்கட்டினை மறந்து வயலிலே விட்டு வந்தால் அதை எடுக்க திரும்பி போகாதே அதை அந்நியருக்கும் அனாதைக்கும் கைம்பெண்ணுக்கும் விட்டுவிடு அப்போது நீ மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் உன் கடவுளாகி ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார் நீ உன் ஒலிவ மரத்தை அடித்து உதிர்க்கும்போது உதிராததை பறிக்காதே அதை அந்நியருக்கும் அனாதைக்கும் கைம்பெண்ணுக்கும் விட்டுவிடு நீ உன் தாட்சை தோட்ட கனிகளை சேகரித்த பின் பொறுக்காமல் கிடப்பதை எடுக்கச் செல்லாதே அதை அந்நியருக்கும் அநாதைக்கும் கைம்பெண்ணுக்கும் விட்டுவிடு எகிப்து நாட்டில் நீ அடிமையாயிருந்ததை நினைவில் இருத்தி இவற்றை செய்யும்படி நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் இணைச்சட்டம் அதிகாரம் இருபத்தைந்து மனிதரிடையே வழக்கு ஏற்பட்டு அவர்கள் நீதிமன்றத்தை பொழுது நீதிபதிகள் நேர்மையாளரை நேர்மையாளர் என்றும் குற்றவாளியை குற்றவாளி என்றும் தீர்ப்பிடுவர் குற்றவாளி அடிபட வேண்டியவன் என்றால் நீதிபதி அவனை படுக்கச் செய்து தம் முன்னிலையில் அடிக்கச் செய்வார் அவனது குற்றத்திற்கு ஏற்ப அடிகளின் எண்ணிக்கையும் இருக்கும் அவனுக்கு நாற்பது அடிகள் கொடுக்கலாம் அதற்கு மேல் வேண்டாம் அதற்கு மேல் அடித்தால் உன் கண்களுக்கு முன்பாக உன் இனத்தான் மானமிழந்தவன் ஆவான் போர் அடிக்கும் மாட்டின் வாயை கட்டாதே உடன் பிறந்தோர் சேர்ந்து வாழ்கையில் அவர்களில் ஒருவன் மகப்பேரின்றி இறந்து போனால் இறந்தவனின் மனைவி குடும்பத்திற்கு வெளியே அந்நியனுக்கு மனைவியாக வேண்டாம் அவள் கொழுந்தனே அவளை தன் மனைவியாக ஏற்று அவளோடு கூடி வாழ்ந்து கணவனின் உடன் பிறந்தோன் செய்ய வேண்டிய கடமையை அவளுக்கு செய்யட்டும் அவளுக்கு பிறக்கும் ஆண் தலைப்பேறு இறந்து போன சகோதரனின் பெயரிலேயே வளரட்டும் இதனால் அவன் பெயர் இஸ்ரேலிலிருந்து அற்றுப்போகாது இறந்தவனின் உடன் பிறந்தான் தன் அண்ணியை ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லையெனில் அவள் நகர்வாயிலில் உள்ள தலைவர்களிடம் சென்று தன் அண்ணன் பெயரை இஸ்ரேலில் நிலைநிறுத்தும்படி ஒரு கணவனின் தம்பிக்குரிய கடமையை எனக்கு செய்ய என் கொழுந்தனுக்கு விருப்பமில்லை என்று கூறுவாள் அப்போது நகர் தலைவர்கள் அவனை கூப்பிட்டு அவனோடு பேசுவர் அவனோ விடாப்பிடியாக அவளை ஏற்றுக்கொள்ள எனக்கு விருப்பமில்லை என்று கூறினால் அவன் அண்ணி அவனை அணுகி தலைவர்களின் கண் முன்பாக அவன் காலில் உள்ள மிதியடிகளை கழற்றி அவன் முகத்தில் துப்பி தன் சகோதரனின் வீட்டை கட்டாதவனுக்கு இப்படியே செய்யப்படும் என்று கூறுவாள் இஸ்ரேலில் அவனது பெயர் மிதியடி கழற்றப்பட்டவனின் வீடு என்றழைக்கப்படும் ஆண்கள் ஒருவரோடொருவர் சண்டையிடுகையில் ஒருவனுடைய மனைவி தன் கணவனை அவனை அடிப்பவனின் கையிலிருந்து விடுவிப்பதற்காக வந்து கையை நீட்டி மற்றவனது ஆண்குறியை பிடிப்பாளாகில் அவளுடைய கையை துண்டிப்பாய் அவளுக்கு இரக்கம் காட்டாதே பெரியதும் சிறியதுமான ஏமாற்று எடைக்கற்களை உன் பையில் வைத்திருக்காதே பெரியதும் சிறியதுமான ஏமாற்று முகத்தல் அளவைகளை உன் வீட்டில் வைத்திருக்காதே நிறைவான நேர்மையான எடைக்கற்கள் உன்னிடம் இருக்கட்டும் நிறைவான நேர்மையான முகத்தல் அளவைகள் உன்னிடம் இருக்கட்டும் அதனால் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டில் உன் நாள்கள் நீடித்திருக்கும் நீ நெடுநாள் வாழ்வாய் மாறாக மேற்குறிப்பிட்டவற்றில் நேர்மையற்று நடப்போர் அனைவரும் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு அருவறுப்பானவர் நீ எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகையில் அமலேக்கு உனக்கு செய்ததை நினைவில் நீ களைத்து சோர்ந்திருக்கையில் வழியிலே அவன் உன்னை எதிர்த்து உன் பின்னால் வலுவற்றவர்களை வெட்டி வீழ்த்தினான் ஏனெனில் அவன் கடவுளுக்கு அஞ்சவில்லை ஆகவே உன் கடவுளாகி ஆண்டவர் உனது உரிமை சொத்தாக உடைமையாக்கிக் கொள்ளுமாறு உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டை சுற்றியுள்ள பகைவர் அனைவரையும் உனக்கு கீழ்ப்படுத்தி உனக்கு ஓய்வு தரும்போது அமலேக்கின் நினைவு வானத்தின் கீழ் இல்லாதவாறு அழிக்க வேண்டும் இதை மறந்துவிடாதே திருப்பாடல் நூற்றி ஆறு அல்லே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு ஆண்டவரின் வலிமைமிகு செயல்களை யாரால் இயம்ப இயலும் அவர் தம் புகழை யாரால் விளம்பக்கூடும் நீதிநெறி காப்போர் பேறு பெற்றோர் எப்போதும் நேரியதே செய்வோர் பேறு பெற்றோர் ஆண்டவரே நீரும் மக்கள் மீது இரக்கம் காட்டும்போது என்னை நினைவுகூரும் அவர்களை நீர் விடுவிக்கும் போது எனக்கும் துணை செய்யும் நீர் தேர்ந்தெடுத்த மக்களின் நல்வாழ்வை நான் காணும்படி செய்யும் உம்முடைய மக்களின் மகிழ்ச்சியில் நானும் பங்கு கொள்ளும்படி செய்யும் அப்போது உமது உரிமை சொத்தான மக்களோடு உம்மை போற்றிட இயலும் எங்கள் மூதாதையரின் வழி நடந்து நாங்களும் பாவம் செய்தோம் குற்றம் புரிந்தோம் தீமை செய்தோம் எங்கள் மூதாதையர் எகிப்தில் நேர் செய்த வியத்தகு செயல்களை பற்றி சிந்திக்கவில்லை உமது மாபெரும் பேரன்பை அவர்கள் நினைவில் கொள்ளவில்லை மாறாக உன்னதமானவரை எதிர்த்து செங்கடல் ஓரத்தில் கலகம் செய்தனர் அவரோ தமது பெயரின் பொருட்டு அவர்களை விடுவித்தார் இவ்வாறு அவர் தமது வலிமையை வெளிப்படுத்தினார் அவர் செங்கடலை அதட்டினார் அது உலர்ந்து போயிற்று பாலை நிலத்தில் நடத்திச் செல்வது போல் அவர்களை ஆழ்கடல் வழியே நடத்திச் சென்றார் எதிரியின் கையினின்று அவர்களை விடுவித்தார் பகைவரின் பிடியின் நின்று அவர்களை மீட்டார் அவர்களுடைய எதிரிகளை கடல் நீர் மூழ்கடித்தது அவர்களுள் ஒருவர் கூட எஞ்சியிருக்கவில்லை அப்பொழுது அவர்கள் அவருடைய வாக்குறுதிகளில் நம்பிக்கை வைத்தார்கள் அவரை புகழ்ந்து பாடினார்கள் ஆயினும் அவர் செய்தவற்றை அவர்கள் விரைவிலேயே மறந்துவிட்டார்கள் அவரது அறிவுரைக்காக அவர்கள் காத்திருக்கவில்லை பாலை நிலத்தில் அவர்கள் பெருவிருப்புக்கு இடம் கொடுத்தார்கள் பால்வெளியில் அவர்கள் இறைவனை சோதித்தார்கள் அவர்கள் கேட்டதை அவர் அவர்களுக்கு கொடுத்தார் அவர்களின் உயிரை அழிக்குமாறு அவர்கள் மீது நோயை அனுப்பினார் பாளையத்தில் இருக்கும்போது மோசேயின் மீதும் ஆண்டவருக்காக திருநிலை பெற்ற ஆரோன் மீதும் அவர்கள் பொறாமை கொண்டார்கள் நிலம் பிளந்து தாத்தானை விழுங்கியது அபிராமின் கும்பலை அப்படியே புதைத்துவிட்டது அக்கும்பலிடையே நெருப்பு கொழுந்துவிட்டு எரிந்தது தீயோரை தீப்பிழம்பு எரித்தது அவர்கள் ஓரேபில் ஒரு கன்றுக்குட்டியை குட்டியை செய்து கொண்டனர் வார்ப்புச் சிலையை விழுந்து வணங்கினர் தங்கள் மாட்சிக்கு பதிலாக புல் தின்னும் காளையின் உருவத்தை செய்து கொண்டனர் தங்களை விடுவித்த இறைவனை மறந்தனர் எகிப்தில் பெரியன புரிந்தவரை மறந்தனர் காம் நாட்டில் அவர் செய்த வியத்தகு செயல்களை மறந்தனர் செங்கடலில் அவர் செய்த அச்சுறுத்தும் செயல்களையும் மறந்தனர் ஆகையால் அவர்களை அவர் அழித்து விடுவதாக கூறினார் ஆனால் அவரால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மோசே அவர் முன் உடைமதில் காவலர் போல் நின்று அவரது கடுஞ்சினம் அவர்களை அழிக்காதவாறு தடுத்தார் அருமையான நாட்டை அவர்கள் இகழ்ந்தார்கள் அவரது வாக்குறுதியில் நம்பிக்கை கொள்ளவில்லை அவர்கள் தங்களின் கூடாரங்களில் முறுமுறுத்தார்கள் ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுக்கவில்லை ஆகவே அவர் அவர்களுக்கு எதிராக தம் கையை ஓங்கி நான் உங்களை பாலை நிலத்தில் வீழ்ச்சியுறச் செய்வேன் உங்கள் வழிமரபினரை வேற்றினங்களிடையிலும் அந்நிய நாடுகளிலும் சிதறடிப்பேன் என்றார் பின்னர் அவர்கள் பாகால் பெயோரை பற்றிக் கொண்டார்கள் உயிரற்ற தெய்வங்களுக்கு பலியிட்டவற்றை உண்டார்கள் இவ்வாறு தங்கள் செய்கைகளினால் அவருக்கு சினமூட்டினார்கள் ஆகவே கொள்ளை நோய் அவர்களிடையே பரவிற்று பினகாசு கொதித்தெழுந்து தலையிட்டதால் கொள்ளை நோய் நீங்கிற்று இதனால் தலைமுறை தலைமுறையாக என்றென்றும் அவரது செயல் நீதியாக கருதப்பட்டது மெரிபாவின் ஊற்றின் அருகில் அவருக்கு சினமூட்டினார்கள் அவர்களின் பொருட்டு மோசேக்கும் தீங்கு நேரிட்டது மோசேக்கு அவர்கள் மனக்கசப்பை ஏற்படுத்தியதால் அவர் முன்பின் பாராது பேசினார் ஆண்டவர் இட்ட கட்டளைக்கு மாறாக மக்களினங்களை அவர்கள் அழிக்கவில்லை வேற்றினத்தாரோடு கலந்துரவாடி அவர்களின் வழக்கங்களை கற்றுக்கொண்டனர் அவர்களின் தெய்வச் சிலைகளை தொழுதனர் அவையே அவர்களுக்கு கண்ணிகளாயின அவர்கள் தங்கள் புதல்வர் புதல்வியரை பேய்களுக்கு பலியிட்டனர் மாசற்ற இரத்தத்தை தங்கள் புதல்வர் புதல்வியரின் ரத்தத்தை சிந்தினர் கானா நாட்டு தெய்வங்களின் சிலைகளுக்கு அவர்களை பலியிட்டார்கள் அவர்களின் ரத்தத்தால் நாடு தீட்டுப்பட்டது அவர்கள் தங்கள் செயல்களால் தங்களை கரைப்படுத்தி கொண்டனர் தங்கள் செயல்கள் மூலம் வேசித்தனம் செய்தனர் எனவே ஆண்டவரின் சினம் அவர்தம் மக்களுக்கு எதிராக பற்றி தமது உரிமைச் சொத்தை அவர் அறுவறுத்தார் வேற்றினத்தாரின் கையில் அவர் அவர்களை ஒப்படைத்தார் அவர்களை வெறுத்தோரே அவர்களை ஆட்சி செய்தனர் அவர்கள் எதிரிகள் அவர்களை ஒடுக்கினர் தங்கள் கையின் கீழ் அவர்களை தாழ்த்தினர் பன்முறை அவர் அவர்களை விடுவித்தார் அவர்களோ திட்டமிட்டே அவருக்கு எதிராக கலகம் செய்தனர் தங்கள் தீச்செயல்களினால் அவர்கள் தாழ்நிலை அடைந்தனர் எனினும் அவர் அவர்களது மன்றாட்டுக்கு செவிசாய்த்து சாய்த்து அவர்களது துன்பத்தை கண்டு மனமிறங்கினார் அவர்களுக்கு உதவுமாறு அவர் தமது உடன்படிக்கையை நினைவுகூர்ந்தார் தமது பேரன்பிற்கேற்ப கழிவிறக்கம் கொண்டார் அவர்களை சிறை செய்த அனைவர் முன்னிலையிலும் அவர்கள் இரக்கம் பெறும்படி செய்தார் எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே எங்களை விடுவித்தருளும் வேற்று நாடுகளின் என்று எங்களை ஒன்று சேர்த்தருளும் அப்பொழுது நாங்கள் உமது திருப்பெயருக்கு நன்றி செலுத்துவோம் உம்மை புகழ்வதில் பெருமை கொள்வோம் இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவர் ஊழி ஊழியாய் புகழ பெறுவாராக மக்கள் அனைவரும் ஆமேன் எனச் சொல்வார்களாக அல்லேலூயா